தீவாரி கொண்டாடு சண்டை பழகிங்க ஆளுக்கு பாதிப்பாதி காரு அவன் பாதிப்பாதி பிரிச்சு தட்டு பிள்ளைய

அவர் சூப்பர் பழமோ தீவர உனக்கு பயங்கர ਜੋਨ ਨਲ੍ਲ ਪੋਟੇ ਵੀਂਦਰ ਨੇ? ਹਾ! ਸਾਰੀ ਪਰੁਂ ਅੱੀਯ ਅਜੀਗੋ ਸੀ ਉੱੋ ਸ੍ੁਆ ਸੀ ਉੱੋ ਸ੍ੁਆ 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 ਸੁੂ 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 ਸੁ�

தானே கெட்டியா இப்ப போகுது அப்படி வச்ச அத்தைய புடத்தை ஆமா இது போட அம்மா இது போட ரை என்ன ரை பாப்பட பாத்தை பாவுடப்பா போடுங்க கே இங்க எல்லாரும் என்ன பாட்டோட்